நீங்கள் பார்க்குறது வந்து கம்பு. இதுதான் பாருங்கள் கம்பு, கம்பு கதிர். நம்ம ஊரே கம்பு ஒரு காலத்தில் அதிகமாக விவசாயம் பண்ணதுனால ஊரே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் கம்மந்தூர் தான். இது வந்து ஒரு வகையான நாட்டு கம்புன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள் கம்போட கதிர். ஸோ இதில் இருக்கிற இந்த கம்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற எல்லா நியூட்ரிஷ்னல் ப்ராடக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% கம்போட பவுடர்ஸ் தான் இருக்கும், கம்போட நியூட்ரியன்ஸ் தான் இருக்கும். இது இல்லாமல் இப்போ இருக்கிற எல்லா பிஸ்கெட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு இருக்கும், கோதுமை இருக்கும், அதே மாதிரி கம்பும் ஒரு சில ப்ராடக்ட்ஸில் 80%க்கு கம்பும் யூஸ் ஆகுது. கம்பில் நிறைய டைப் இருக்குது, ஹைப்ரிட்ஸ் இருக்குது, அந்த காலத்தோட பழமையான நாட்டு ரகங்களும் இருக்குது. இது ஒரு நாட்டு ரகம்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கம்பு. ஸோ கம்பில் கூட பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு. இதோட ஹைட்டாலாம் சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்குது நாட்டு ரகம். இங்கே பாருங்கள், இது ஃப்ளவரிங் ஸ்டேஜு, ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜ் கொஞ்சம் முடிஞ்சு கிரைன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே பச்சையாகவும் சாப்பிடலாம். இதை கொஞ்சம் ஹீட் பண்ணி சுட்டும் சாப்பிட்லாம், இல்லை அதை நல்லா காய வச்சு வறுத்தும் சாப்பிட்லாம். ஒவ்வொன்றுத்தில் ஒவ்வொரு வகையான டேஸ்ட் இருக்கும். இவ்வளோ கம்பு இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது.